ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், அதாவது குன்றத்தூர் வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இன்றைக்கி நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். குன்றத்தூர் முருகன் கோவில். இப்போ நம்ம படிக்கட்டு பார்த்தோம் இல்லையா, அந்த படிக்கட்டு வழியாக தான் நம்ம ஏறி மேலே வரணும். மொத்தம் 84 படிக்கட்டு இருக்கும். வர வழிகள்லேயே இந்த மாதிரி கோயிலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே, கற்பூரம், ஊதுபத்தி, பழம், வெத்தலைப்பாக்கு, அந்த மாதிரி வளையல், இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம மதியான வேளையில் வந்ததுனால நல்லா வெயிலாக இருக்குது. இப்போ நம்ம இந்த கோயிலில் தான் முதல்ல நம்ம சாமி கும்பிடணும். இங்கே வந்து வலஞ்சுழி விநாயகர் இருக்கார். இது மலை மேலே இருக்கிறதுனால இந்த கோயில் வந்து பள்ளத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நிறைய விளக்குகளெல்லாம் ஏற்றி வச்சுருந்தாங்க. நாமளும் ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளையாரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம மேலே வந்தோம். மேலே வரும்போது பார்க்கும்போது அழகான ஒரு கோபுரம். இந்த கோபுரம் தான் இப்போ நம்ம அருள்மிகு ஸ்ரீ குன்றத்தூர் முருகன் திருக்கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அப்படின்றது சென்னைக்கு தென்மேற்கே 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பல்லாவரத்திற்கு மேற்கில் இருக்குது. போரூரில் தெற்கு இருக்குது. போரூர்லேருந்து தெற்கில், பூவிருந்தவல்லியிலேருந்து தென்கிழக்குலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் திருத்தணிக்கை செல்லும் வழியில் ஒரு முகூர்த்த காலத்தில் இம்மலையில் முருகப்பெருமான் தங்கியிருந்தார் அப்படின்றது ஒரு வரலாறாக சொல்லப்படுகிறது. தல சிறப்பு பார்க்கும்பொழுது பெரிய புராணம் அருளி செய்த சேக்கிழார் அவதரித்த தலம். குன்று ஒன்றும் இந்த ஊரில் இருந்ததுனால இந்த ஊருக்கு குன்றத்தூர் அப்படின்ற ஒரு பெயரும் வந்தது. இந்த கோவிலில் இருக்கிற முருகர் வடதிசை நோக்கி முருகன் அருள் பாலித்து வருவது இந்த தலத்திற்கு ஒரு தனி சிறப்பு. மூர்த்தி, தலம், தீர்த்தம் சிறப்பு. கருவறைக்குள் வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியர் சுந்தர கோலமாக காட்சியம் கொடுக்கிறார். இதில் என்ன ஒரு அதிசயம் இருக்குன்னா, மூலவராக இருந்தாலும் ஒரு சேர இவர்களை நாம் தரிசிக்க முடியாது. அதாவது வள்ளி கூட முருகரை தரிசிக்க முடியும், தெய்வானை கூட முருகரை தரிசிக்க முடியும். ஆனால் வள்ளி தெய்வானை சமேதராக சுப்பிரமணிய சுவாமியை நம்ம தரிசனம் செய்ய முடியாது. இது வந்து நம்மளுக்கு எந்த தத்துவத்தை உணர்த்துகிறேன்னா, ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. இதில் ஒரு வரலாறு செய்தி ஒன்றே ஒன்று இருக்குது. என்னென்னா, ஒரு கல்வெட்டு மட்டும் ஒன்று இருக்குது. 1726 மதுரை நாயக்கர் காலத்தில் அமைக்கப்பட்டது. அருணகிரிநாதர் 3 பாடல்கள் இந்த தலத்திற்காக பாடியிருக்கிறாரு. அழகெறிந்த, சந்திர பிடியதன், நேசாதாரா என தொடங்கும் இந்த பாடல்கள் தான் 3 பாடல்கள். நான் சொன்ன மாதிரி 84 படிகள் இருக்குது. முகப்பில் 16 கால் மண்டபம், 16 கால் மண்டபம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோன்னா நம்ம படியிலேருந்து ஏறி வரும்பொழுது வலஞ்சுழி விநாயகர், ராஜகோபுர தோரண வாயில் நம்ம தரிசனம் செய்தோம். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே வரும்பொழுது முதல் முதல்ல வில்வ மர விநாயகர், இடப்புற வெளி சுற்றில் கல்யாண மண்டபம், பைரவர் சந்நிதி, நவகிரக சந்நிதி, தீர்த்த கிணறு, வேம்பு, அரச மேடை, தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன் சந்நிதி, தலவிருட்சம், வில்வம் போன்றவைகளை நாம் தரிசனம் செய்யலாம். என்னென்ன சிறப்பு பண்டிகைகள்னால் தமிழ் புத்தாண்டு படிவிழா, சித்திரை கிருத்திகை, சித்திரை சஷ்டி விழா, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், விநாயகர் சதுர்த்தி, கந்த சஷ்டி விழா, திருக்கார்த்திகை தீபம், ஆங்கில புத்தாண்டு, திருப்புகழ் படிவிழா, பொங்கல், தை கிருத்திகை, தைப்பூசம், மாசி மகம், பங்குனி கிருத்திகை, பங்குனி உத்திரம் போன்றவைகள் மிக சிறப்பான ஒரு பண்டிகைகளாக இந்த தலத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. நமக்காக ஒரு பாப்பா ஒருத்தவங்க வீடியோ எடுத்தாங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். இந்த சுகன்யா அப்படின்றவங்க இந்த வீடியோ நம்மளுக்காக எடுத்திருக்காங்க. Thanks. அவங்களுக்காக நம்ம நன்றி சொல்கிறோம். அவங்க ஃப்ரெண்டுக்கும் நம்ம நன்றி சொல்கிறோம். இந்த பதிவை அவங்களால தான் நம்ம பார்க்க முடியுது. முருகர் உண்மையிலேயே கேட்டதையும் வரம் அருளும், நம்ம கேட்காததையும் காலம் அறிந்து நமக்கு எந்த நேரத்தில் கொடுக்கணுன்றத நமக்கு அப்படி ஒரு அதிசயமான முருகர் இவர் வடதிசையை நோக்கி காட்சி கொடுத்துட்ருக்காரு. உண்மையாலுமே இந்த திருக்கோயிலுக்கு வர்றது, வீடியோ எடுக்கிறது, நம்ம அதை நம்ம யூடியூப்பில் பதிவிட்டுறதுல மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்களும் வாங்க, கோயிலுக்கு வந்து இந்த தரிசனத்தை நீங்கள் பாருங்கள். அந்த படிக்கட்டு ஏறி வரும்பொழுது எப்படி நம்ம தாழ்வான இடத்துலேருந்து மேலே ஏறி உயர்ந்த இடத்துக்கு கோபுரத்தை நோக்கி அடைகிறோமோ, அதே போல் நம்ம வாழ்க்கையும் எவ்வளோ வந்து பள்ளத்தாக்கில் இருந்தாலும் கூட, பள்ளத்தில் இருந்தாலும் கூட மிக உயர்வான ஒரு கலச கோபுரம் மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் உயர்ந்து நிற்கும் அப்படின்றது தான் ஒரு தத்துவம். படிக்கட்டு ஏறி வாங்க, நிச்சயமாக நிச்சயமாக அவர் நம்மளை மலையின் சிகரத்தில் நம்மை ஏற்றி அழகு பார்ப்பார் அப்படின்றது தான். எல்லாருமே வாங்க. நம்ம YouTube channel UTO space TV, UTO space TV, universal temple organisation TV. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் ஏறுமுகமாக அமையும். ஆறுமுகனார் நமக்கு துணை இருப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.